எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புவோம். டைம் பார்த்தீங்கன்னா எட்டரை ஆயிடுச்சுங்க.
ஆமாங்க, முதல்ல லைட்டை போடுவோங்க. லைட்டை போட்டா தானே நம்மள கொஞ்சம் கிளியரா தெரியுங்க.
ஆ எட்டரை ஆயிடுச்சு.
ம்
நம்ம வீட்டில் காலை சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப தப்புமா,
உப்புமா இந்த பாத்தீங்களா? உப்புமானா ரொம்ப தப்புமா அப்படின்னு சொல்லக்கூடாது, ஆனா சூப்பரா இருக்கு.
ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு நான் உப்புமா வச்சு. ஆ
நல்ல நெய் வாசத்தோட சூப்பரா இருக்கு. காலை டிஃபனுக்கு அந்த உப்புமாவும் அந்த டீயும் குடிச்சாக்க எவ்வளவு சூப்பரா இருக்கும் தெரியுமா? வைக்கிறவங்க வச்சாக்க. ஆனா இங்க நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. காலையில அடுப்படியிலே நின்னு நாலஞ்சு வாய் சாப்பிட்டாங்களாம் சாந்தா.
ஆ ஆ
அதனால இங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஏம்மா கையில் பிடிக்க முடியாமா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ம் காலையில அடுப்படியிலே நின்னு நாலஞ்சு வாய் சாப்பிட்டதுனால இங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆனால் அஞ்சு வாய் மட்டும் ஊட்டி விட்டாங்க, வாங்கிக்கிட்டேங்க.
ம் இல்ல அங்க சாப்பிட்டது நாலே நாலு ஸ்பூன் தானா?
ஊட்டினதை வேண்டான்னு சொல்லக்கூடாதுல்ல. ஆ
ஸ்பூன் ஒன்னு ஒண்ணு இத்தத்தண்டி இத்தத்தண்டி ஸ்பூன், நாலு ஸ்பூன் சாப்பிட்டுருக்குறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
இங்க வந்து ஒரு கையால நாலு வாய் ஊட்டி விட்டாரு.
ம் எனக்கு போட்டதே நம்பிட்டுதே, அதுல நாலு வாய் போயிடுச்சுன்னா எனக்கு மட்டும் மிச்சம் இருக்குன்றதை மட்டும் நீங்க பாத்துக்கங்க.
அவருக்கு போட்டு விட்ட உப்புமாவே இவ்வளோனா அதுல ஆ ஆமா சாப்பிட்டாரு. ஏன்னா உப்புமா அவருக்கு பிடிக்காம சாப்பிட்றாரேன்னு நினைக்காதீங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் உப்புமா வச்சிருக்கனால சாப்பிட்டுக்குவாரு.
ம் எதையுமே இப்ப நான் வேண்டான்னு சொல்றது இல்லைங்க.
ஓகேங்களா?
வேண்டான்னு சொன்னாக்க திருப்பி அதை வச்சு தர்றது ரொம்ப கஷ்டமா இருக்குது. புட்டு வேண்டான்னு ஒரு வாயில சொல்லியும் விட்டேன். இப்ப புட்டு கண்ணுல கூட காட்டுறது கிடையாது. நீங்க தான் வேண்டாம்னு சொன்னீங்களே, நீங்க தான் வேண்டான்னு சொன்னீங்களேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
முன்னாடி வாரத்துல ஏழு நாள்னா அஞ்சு நாள் புட்டா இருந்துச்சு.
ம்
இப்ப ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா புட்டு வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
ஓ அப்படியா?
அப்பத்தே புட்டு மேல ஆசை வரும். என்னங்க, Idli dosa மேல ஆசையில இருந்தாரு.
Right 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 right. வாங்க. ம் இட்லி மேல இருக்க ஆசையே போச்சு.
அடிக்கடி இட்லியை செஞ்சு கொடுத்தோடனே இப்ப
ம்
இப்ப ஐயோ இட்லி இல்லாம வேற ஏதாவது செய்யுமா அப்படின்றாரு. அதனால இன்னைக்கு நம்ம வீட்டுல உப்புமா. ஏன்னு கேட்டா காலையில லைட் ஃபுட்டா தான் சாப்பிட்றோம்.
ம்
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மத்தியானம் ஹெவி ஃபுட்டா சாப்பிட போறோம், ஓசி சாப்பாடு.
ம்
அதனால நம்ம காலையில இன்னைக்கு லைட் ஃபுட்டு உப்புமாவோட நிறுத்திக்கிட்டா ரவை உப்புமா. நான் ரவை உப்புமா எப்படி பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, எண்ணெய், கடுகு, கடு கடுகுளுந்தம் பருப்பு போட்டு, கடலைப்பருப்பு போட்டு வெடிக்க வெட்டி, வரமிளகா போட்டு, கருவேப்பிலை போட்டு, வெங்காயத்தை போட்டு வதக்கி விட்டுட்டு, அதுக்கப்புறம் எண்ணெயிலே கொஞ்சம் நான் நெய் ஊற்றிருப்பேங்க. ரவையை வறுத்து எடுத்துக்கிட்டு அந்த ரவையை அதில் கொட்டி தண்ணியை ஊற்றி கொதிச்சதுக்கப்புறம் ரவையை அதில் கொட்டி கிண்டி விடுவேங்க. பாகத்துக்கு உப்பு போட்டு இறக்க போகிற கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி மறுபடியும் நெய்யை ஊற்றி ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு, வேணும்னா மல்லித்தலை தூவிக்கலாம், கேரட்டு சீவி தூவிக்கலாம், அதெல்லாம் பண்ணிக்கலாம். நான் மல்லித்தலையும் தூவலை, கேரட்டும் தூவலை. நம்ம வெறும் ஒன்லி ரவையும் வெங்காயத்தையும் மட்டும் போட்டு வதக்கி விட்டுட்டு, வரமிளகா போட்டு வெடிக்க விட்டுட்டு
போதும் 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 இவங்களுக்கு இந்த உப்புமா பத்தாதா அப்படின்னு சொல்ற மாதிரி பண்ணி வச்சிருவாங்க.
அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கேன்.
அவ்வளவுதான்.
நிறைய பேர் சொன்னீங்க, அக்கா நாலு அடுப்பு உள்ளது வந்துருச்சு, இனிமேலாவது கொஞ்சம் டேஸ்டா சமைச்சு கொடுங்கக்கா அண்ணனுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ஏங்க அடுப்புனால டேஸ்ட் கம்மியா போறது அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது.
ஆ
டேஸ்டா அவங்க ரெண்டு அடுப்புல விறகடுப்புல சமைக்கும் போதே சாந்தா செய்யறது எப்பவுமே டேஸ்டா தான் இருக்கும்.
ஆ
அதுல எல்லாம் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது.
நான்
டேஸ்ட் அப்படின்றது வந்து சாப்பிடுறவங்க கையில, செய்யறவங்க கையிலேயே கிடையாது. என்னைக்குமே நான் உண்மையா சொல்லுவேன், என்னைக்குமே டேஸ்ட் சுவை அப்படின்றவங்க வந்து சாப்பிடுறவங்க கையில தான் இருக்கு, செய்யறவங்க கையில கிடையாது. செய்யறவங்க எப்படி செஞ்சிருந்தாலும் சாப்பிடுறவங்க மனசை பொறுத்து நல்லா இருக்குன்ற ஒரு வார்த்தை, டேஸ்டா இருக்குன்ற ஒரு வார்த்தை தாங்க டேஸ்ட். எப்படி செஞ்சோம்ன்றதெல்லாம் முக்கியமே கிடையவே கிடையாது. ஓகேங்களா?
உண்மைதான் உண்மைதான், நெசந்தான் நெசந்தான்.
ம்
அதெல்லாம் எங்க வீட்டுக்காருக்கு நல்லா தெரியும் மேம். நல்லா ஈ நல்ல ஈவு சோவா குடும்பத்தை எப்படி கொண்டு போறதுன்னு தெரியுமே.
நல்லா பேச
சில
நானே கொண்டுட்டு போறேன் குடும்பத்தை, நீங்க கொண்டுட்டு போயிடாதீங்க.
சில நேரம் உப்பு கூடி போச்சுன்னா அந்த பக்கம் நாங்கிட்டு போனது இப்படியோ கொண்டு போய் கொட்டி எறிஞ்சிட்டு சூப்பர் அப்படின்றவாரு. நம்ம பார்த்தா தானே சங்கடப்படுவோம்னு. சில நேரம் என்ன பண்ணுவாருன்னா, குழம்பு ஏதாவது கொதிக்காம ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குறையே சொன்னது கிடையாது. நான் சாப்பிடும்போது அந்த குறைகளை உணருவேன். என்ன முத்து ஒரு மாதிரி இருக்கு அப்படியும், உனக்கு ஒரு நாள் ஒரு மாதிரி இருக்கனால ஒன்றும் தெரிஞ்சுக்கலாமா, எங்களுக்கு மாசம் அப்படி இருக்கிறனால எங்களுக்கு ஒரே டிஃப்ரெண்ட் தெரியாம இருக்குதுமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது வந்து எங்களுக்கு தமாஷா போயிடும். அவர் குறை சொன்னதில்லை, சொல்லவும் மாட்டாரு. அப்படியே என்னைக்காவது ஒரு நாள் குறைய நான் சூக்கா சொன்னாலும் அது எனக்கு சிரிப்பா தான் வரும். ஏன்னா அப்படி சிரிச்சுக்கிட்டு இவரை கிழிச்ச வாயிராக்கிட்டு
ஆஹ் அப்படியே சிரிச்சு சிரிச்சு இல்ல அப்படி அப்படி அப்படியே சிரிச்சு சிரிச்சு தலையில அரைச்ச மிளகாதான் மண்டை எப்படி போச்சு, அம்மிக்கல் மாதிரியே போயிருச்சு பாத்தீங்களா?
எம்மு எம்மு மாதிரி போயிருப்பாருங்க. இப்படி பாத்தீங்களா இங்க இருக்க
அதெல்லாம் நான் சொல்லல, நான் மேலதான் சொன்னேன், நீ ஏன் கீழே சொல்லிக்கிட்டு இருக்கிற?
அந்த மாதிரி. ஆஹ் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தா
ஆஹ் அந்த மாதிரி யூசோ போயிருவாரு.
ஈவு சோவ போயிடுவாரு.
ம்
அதாவது குடும்பத்துல குறைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த குறைகளை நிறைகளா பார்த்து எங்க லைஃப்பை நிறைவா கொண்டு போய்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? சரி, நம்ம இன்னைக்கு எங்க போறோம் எப்படி போறோங்கிறத உங்களுக்கு வீடியோவா சொல்றோம்.
பதிய பதிய சொல்லுவோம், கிளம்பி போகும்போது காமிக்கிறோம். ஓகேவா? இன்னைக்கு நம்ம வீட்டுல காலையில டிஃபன் வாங்க, எல்லாரும் உப்புமாவும் டீயும் சாப்பிடலாம் வாங்க.
மத்தியானத்துக்கு நான் ஒண்ணுமே சமைக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம மத்தியானம் அங்கே போய் சாப்பிட்றதுனால சமைக்கல.
மத்தியானம் வர சொன்னனால இந்த காலை சமைக்கிற காலையிலே வர சொல்லியிருந்தாலும் இந்த உப்புமாவும் கிடைச்சிருக்காது எங்களுக்கு.
வாய் ஏங்க வேஸ்டா, ஏங்க சமைச்சா சாப்பிடணும், வேஸ்டா போடுறதுக்கு எதுக்கு சமைக்கணும்?
உண்மை அதுதான். உம் கண்டிப்பா கண்டிப்பா.
என்னங்க உப்புமாலாம் நம்ம வீட்டு நாய்ங்கெல்லாம் சாப்பிடாதுங்க. அது கொஞ்சம்
உம் பாத்தீங்களா?
அது அது கொஞ்சம் வாய்க்கு ருசியா சாப்பிட்டு பழகுனது. சிக்கன் குழம்பு மீன் குழம்புமா இதெல்லாம் வந்து நம்மளோட
உம் அதெல்லாம் இதெல்லாம் சாப்பிடுங்களாங்க. இதெல்லாம் வந்து இவங்க ஒருத்தங்க இருக்காங்க பாருங்க மூணு பேரு, இவங்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி இருக்கு.
இவங்களை வெறுவத்துல கொண்டு போக கூடாதேன்னு அவங்களுக்கு காலையில எல்லாருக்கும் பிஸ்கட் போட்டு வயிற்று நிறச்சிட்டேன், ரெண்டு பண்ணு போட்டு வயிற்று நிறச்சிட்டேன். மத்தியானத்துக்கு நாங்கள் அங்கே சாப்பிட்டுட்டு அங்கிருந்தே நான் பார்சல் வாங்கிட்டு வந்துடுவேன். அதாவது சாப்பாடு வாங்கிட்டு வருவீங்களான்னு கேட்காதீங்க. மேக்சிமம் அவங்க வேஸ்ட்டு தூக்கி போடுற அந்த எலும்பு இதெல்லாம் நான் ஒரு கவரில் வாங்கி வண்டியில தான் போகிறோம், நம்ம வண்டிக்குள்ளே வச்சுக்கிட்டு வந்துடுவேன்னு நான் நினைக்கிறேன். நம்ம நாய்ங்களுக்கு அது தெரிஞ்ச வீடுங்கிறனால நான் கேட்டுருவேன், இந்த வேஸ்ட்டெல்லாம் ஒரு கவரில் போட்டு வைங்கன்னு. அதுகளை கொண்டாந்து நம்ம போட்டுருவேன்னு வச்சுக்கோங்களேன். அது முத்துக்கெல்லாம் சில நேரம் அது வந்து ரொம்ப சங்கடமாக இருக்கும்பாங்க. நான் அவருக்கு தெரியாமல் சங்கடப்படாமல் அதை வாங்கிட்டு வந்து போட்டுருவேன். நான் சாப்பிடும் போதே நினச்சிருவேன், இதுகளையும் நினச்சிருவேன், மனசளவில் நினச்சிட்டு நீங்கள் போடுற வேஸ்ட்டு அந்த கவருக்குள்ளே போடுங்கன்னு சொல்லி வச்சுட்டு வந்துடுவேன். சாயா ஆறுது
டீ ஆறு டீயை போட்டு வச்சுட்டு நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்க, ஆறி போயிரும் டீ சொல்றேன்.
குடிச்சு பாருங்க என்ன.
ம்
சரிங்க, ஓகேங்க, அவங்க சாப்பிடட்டும், நம்ம போகிறத பேசி விடுவோம்.
ம் ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க.
ஓகேங்களா? ஓகே,
எல்லாரும் கவனத்திற்கு, நாங்க எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா இங்க பக்கத்துல ஆட்டோக்காரன்னு சொன்னோம் பாத்தீங்களா, உங்களுக்கே நல்லா தெரியும். ஆட்டோக்கார் ஆரிஸ்கா வீட்டுக்கு ரம்ஜான் பண்டிகைக்காக நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போக போறோம். ஓகேங்களா?
வாங்க போகலாம்.
வாங்க, எங்களோட சேர்ந்து நீங்களும் வாங்க. வந்து சாப்பிட முடியாது நீங்க, நாங்க தான் சாப்பிட முடியும். இருந்தாலும் நீங்க வந்து எங்க கூடவே பாருங்க. ஓகேவா?
முன்னாடியெல்லாம் நாங்கள் ஆட்டோவில் போனோம்னாங்க நாலு பேர் போனால் கரெக்டாக இருக்குங்க. இப்போ நாங்கள் நாலு பேரும் போனால் ஒரு ஆள் மடியில் ஒரு ஆள் ஏறி இருக்க வேண்டியது இருக்குது. ஆளுக்கு அவங்க பெருசாயிட்டாங்களா நான் பெருசாயிட்டேனான்னு தெரியல. ஆக மொத்தம் பத்த மாட்டேங்குது இடம்.
ஆட்டோ சின்னதா போயிடுச்சு சாமி.
குடிக்கும் போதே கொஞ்சம் பெரிய ஆட்டோ என்னைக்கு கேட்டால், அதாவது வந்துட்டு இந்த பக்கத்தில் நாங்கள் வியாபாரத்துக்கு வருவோங்க. இது அண்ணங்கடை குப்பாடின்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் ஆமாம், இதெல்லாம் சாந்தாவோட வாடிக்கையான ஏரியா. இதில் ஃபுல்லாக நம்ம வியாபாரம் பார்ப்போம். இதில் அந்த பக்கத்தில் நான் சுற்றுவேன், இந்த பக்கத்தில் சாந்தா சுற்றுவாங்க. அங்கே தான் வந்திருக்கிறோம் நம்ம. இவங்க புதுசாக இங்கே குடி வந்திருக்கிறனால இடம் தெரியாமல் ஃபோன் போட்டு கேட்டுகிட்டே வந்தோம்.
அவங்க இருந்த இடத்தெல்லாம் ஃபுல்லாக நிரத்தி க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னு கேட்டால் விற்கிறதுக்காக. அதனால இங்கிட்டு வந்துட்டாங்க வாடகைக்கு. ஒத்த வீடாக கிடைக்கணும் அப்படிங்கும்போது டவுனை விட்டு தள்ளி தான் இருக்குது. அவருக்கு ஆட்டோ இருக்கிறனால இங்கே இவ்வளோ தூரம் வந்துட்டார்.
நாங்கள் ஆட்டோவில் வந்தோம்.
ஆ
வாங்க போகலாம்.
நடங்க நடங்க. ஹாய் உறவுகளே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஆரிஸ்கா வீட்டுக்கு. அந்த ஆரிஸ்கா ஒரு ஹாய் சொல்லிருங்க.
வணக்கம்.
அதாவது பெருநாள் விருந்துக்கு நம்ம மொத குவார்டர்ஸ்ல இருந்த எல்லாரையுமே, அதாவது நாங்க காந்தி நம்ம இடத்துக்கு முன்னாடி இருக்கு பாத்தீங்களா, இடத்துக்கார முதலாளி இருந்தா அதுதான் அவரு.
ம் ஆமாம், இவர் தாங்க. ஆமாம், அவர் முதலாளி.
ஆஹ் அவங்க சம்சாரம்.
என்னன்னா பழசு கடை வச்சிருக்கிறாரு.
ஆமா, ரெண்டு முதலாளிங்க.
ஆமாம், பத்தேரியில பெரிய படா முதலாளி.
எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு இடத்துக்கு முதலாளி, இன்னொன்னு இரும்பு கடைக்கு முதலாளி.
ம் ம் கடைக்கு முதலாளி. ஆமாம்,
ஆஹ் அவங்க சம்சாரம் தான் இவங்க
வீடு ஓடிருச்சா?
பேரு குமுதா.
குமுதா. அதாவது காந்தி, இவங்க காந்தி அண்ணா, அவங்க குமுதா.
ஆமா, இவர் பேர் காஞ்சிராஜுங்க. ம் ம் ம்
இவங்களுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க. ஊர் என்ன ஊர் சொன்னீங்க? திருமலாபுரம்.
ஆமா, திருநெல்வேலி மாவட்டத்துல திருவிழாபுரம் தானே, சங்கரன் கோயில் பக்கம்.
ஆமா, ஆஹ் ஓகே, கிளியர் ஆயிடுச்சா?
நம் ம் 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 <laughs>
இவங்க வந்து அவங்க ஊர் தான், அவங்க கடையில வேலை பாக்குறவங்க எல்லாருமே. இது இல்ல, இவங்களை பத்தி தெரியணும்னு தெரியும் உங்களுக்கு. நம்ம புத்தரு, பெரிய புத்தரு.
ஆமா. ம் ம்
ஆஹ் ரைட்டு, பேர் சொல்லிக்கப்பா.
என் பேர் மகாராஜா.
அவர் மகாராஜான்னு ஒரு நாள் லைவ்லயே
யார்
ஆஹ் சரி,
சொல்லியாச்சு.
பேரும்?
ஊர் பேர்லாம் சொல்லிக்க.
ம்
எல்லாம் பக்கத்து ஊர் தான்.
ஆஹ்
என் பேரு மகாராஜா தான்.
ம் உங்க பேர் மகாராஜா தானா?
மகாராஜா தானா?
ஆமா, எனக்கு பேரும்
ரைட் ரைட்.
இது அவங்க பொண்ணு, அவங்க
தான்.
ம்
சம்சாரம் இவங்க.
ரைட்டு, அவங்க தான் இங்க இங்க.
அவங்க சின்ன சாந்தா.
ஆமா, சின்ன சாந்தாவா. இதுவர் யாருன்னு தெரியும் உங்களுக்கு.
இவங்க யாருன்னு தெரியும்?
ம் ம்
ஆஹ் தங்கக்குட்டி, அவரோட சின்ன குட்டி.
தங்க குட்டினா கொஞ்சம் தங்கத்தை எடுத்து
ஆமா, கொஞ்சம் அடவு வைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம்ல.
ரைட்டு.
என்ன
அப்புறம் நாங்க நிறைய முருங்கைக்காய் யார் கொண்டு வந்ததுன்னு ஒரு வீடியோல கேட்டிருந்தீங்க. அண்ணா இருக்காங்களா போயிட்டாங்களா?
எங்க அண்ணனை காணோம்?
அங்க வெளியே இருக்க, வெளியே இருக்க.
ஆஹ் முருங்கைக்காய் யார் கொண்டு வந்து உங்களுக்கு கட்டா தந்ததுன்னு பக்கத்துல இருக்கவங்களும் கேட்டீங்க, வீடியோலயும் கேட்டிருந்தீங்க.
ஆமா,
அது அந்த கரூர்ல இருக்க அந்த அண்ணா தான்.
அந்த போன் பேசிட்டு இருக்கிறாரே.
நான் ஒரு ஹாய் மட்டும் வாங்க உள்ள
வீடியோல முருங்கக்காய் பார்த்தோன்னா இவ்வளோ முருங்காய் எங்கேருந்து கிடைச்சிச்சு? நான் அப்புறம் சொல்லிடுறேன். இந்த மாதிரி நாங்கள் கோட்டத்தில் குடியிருக்கும்போது பக்கத்தில் இருந்த அண்ணான். ஆ பார்த்துக்கிட்டீங்களா? ஓகே, நம்ம உறவுகள் எல்லாரும் பார்த்தாச்சு. நம்ம எல்லாருமே சேர்ந்து ஆரிஸ்கா வீட்டில் சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போறோம்.
வாங்க, என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாம்.
அது ஆமா ஆமா, ரைட் ரைட், வாங்க சாப்பிட்ருவோம்.
ஓகேங்களா?
பிரியாணி, பீப்பு, சிக்கன் ரைஸ் எல்லாமே இருக்கு.
ம் நமக்கு தேவையானதை சாப்பிட்டுக்கிற வேண்டியதா.
ஆரிஸ்கா வீடியோ குறியா வா, காமிச்சு கொடுக்கட்டேன்.
வா ஹாரிஸ்கான மோனாலும் கண்டுருக்கா, வா ஒன்னும் காணிக்கான இல்ல.
ஒண்ணு ஏன்?
இதுதாங்க ஹாரிஸ்காவோட மகன் ஆ, நெபில் பேரு நெபில்.
நெபில் பிரகதி வயசு தான் கடைசி பையன்.
பிரகதி கிளாஸ் தான். ம் ஆமா ஆமா, அண்ணனை காமிச்சிட்டேன்.
பிரகதி கிளாஸ் தான் கடைசி பையன். அண்ணனை காமிச்சிட்டீங்கல்ல?
உள்ள வாங்கண்ணா. அண்ணா வாங்கண்ணா உள்ள.
அண்ணா, ஷூட்டிங்ல போயிட்டு நான் பெரிய ஆளாகிட்டு வச்சுக்கிட்டேன்.
அதாவது முருங்கைக்காய்க்கு சொந்தக்காரங்க இவங்க தான். இவங்க தான் முருங்கைக்காய் கொடுத்தாங்க எப்பவுமே.
ஆமா ஏமா, முருங்கைக்காய்க்கு சொந்தக்காரனா பாக்கியராஜ் கதையாயிர போகுது.
வந்து
அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. இது நம்ம அண்ணன், நம்ம குவார்டர்ஸ்ல தான் தங்கியிருந்தாங்க. பேர் வந்து சுப்பிரமணியன். அண்ணன் ஊர் என்ன ஊருனா?
கரூர் கரூர்.
ஆ கரூர் தான். அண்ணன் ஊர் கரூர் தான். இங்க வந்து ரொம்ப ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம ஆரிஸ்காவுக்கு பக்கத்துல நம்ம குடியிருந்ததுனால நம்ம எல்லாருக்கும் ரம்ஜான் தினத்தன்னைக்கு கூப்பிட்டு ஒரு வேளை சாப்பாடு கொடுக்கறதுக்காக கூப்பிட்டுருந்தார். அந்த விருந்துக்கு நாங்க எல்லாரும் வந்திருக்கிறோம். போய் சாப்பிட்ருவோமா? வாங்க வாங்க சாப்பிட்ருவோம்.
சாப்பிடுவாங்க. முதல்ல ஸ்டார்ட் பண்ணுவோம், அதை ஸ்டார்ட் பண்ணுவோம். சாப்பிடும்போது
ஆரிஸ்கா வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, தயிர் வெங்காயம், ஊறுகாங்க, ரைட்டு, மாங்காய் அச்சாறு. இவங்க தான் ஆரிஸ்கா பாரியா. பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஒரே ஓட்டம். இந்த அம்மா வேற கேமரா கேமரா தூக்கிட்டு வந்து மனுஷனை நிம்மதியாக சாப்பிட விடுதா அப்படின்னு எல்லாரும் திட்டாதீங்க.
வாங்கங்க எல்லாரும் சாப்பிடலாம், பிரியாணி சாப்பிடலாம் வாங்க எல்லாரும்.
வாங்க, சிக்கன் பிரியாணி சூப்பரா வச்சிருக்காங்க.
ஆமா
ஓகே, எல்லாரும் சாப்பிடுங்க.
வந்தோம், சாப்பிட்டாச்சு, அப்படியே கிளம்ப வேண்டியதான். அவங்க பைக்கில் கிளம்பிட்டாங்க. நம்ம சரி இன்னும் நாலு பேர் இருக்கனால பஸ் ஸ்டாப்ல நிற்கிறோம். பஸ் வந்துச்சுன்னா ஏறி காலை மடக்கிக்கிட்டே வரணுமா இருக்குது.
ஆட்டோவில் பத்த மாட்டேங்குதுங்க உட்காந்து வர்றதுக்கு. அதனால பஸ்
அதனால பஸ் வந்துச்சுன்னா ஏறி போயிடுவோமே. பத்து ரூபா தான் ஆளுக்கு, பத்து பத்து ரூபா கொடுத்தாக்கா நாற்பது ரூபா இங்கே கொண்டு பஸ் ஸ்டாண்டில் இறங்கிக்கலாம்.
பஸ் ஸ்டாண்டில் இறக்கிடுவாங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம நடந்து வீட்டுக்கு போய்க்குவோம். பக்கத்தில் தானேங்கிறதுக்காக பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பஸ் வந்ததும் பஸ்ஸில் ஏறி நம்ம வீட்டுக்கு போயிட்டு பாக்கி பேசிக்குவோம். ஓகேங்களா?
Okay okay.
போய் வந்து சேர்ந்துட்டோங்க. ஏய், வெக்க வெயில், சரியான வெயில்.
ஆமாம், பஸ்ஸில் வந்தோம்.
பாத்திர கொட்டை இருக்கிறனால நமக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு. ரெண்டாவது நான் சாக்கு வச்சுக்கிருவேன் வியாபாரத்துக்கு போகும்போது. அப்போ வந்து இந்த வெயில் வந்து எங்களுக்கு உரைக்க மாட்டேங்குது. இப்போ சும்மா நடந்து போகும்போது அப்படி உரைக்குது நமக்கு வெயில்.
அப்படி கிடையாது, இது நல்ல மழை சாயந்தரம் வரப்போ வர்றதுக்கான அறிகுறின்னு நினைக்கிறேன். நல்ல எல்லாரும் சொன்னாங்க
இல்லை இந்த கரு கருப்பு ட்ரெஸ்ஸுங்கிறனால வெயில் அப்படி இழுக்கு அடிக்குதா என்னன்னே தெரியல.
இருக்கலாம். இல்லை இவ்வளோ சுருக்குன்னு வெயில் அடிச்சாக்க ம நல்ல மழை வரப்போகுது சாயந்தரம் தான் அவங்க எல்லாரும் சொன்னாங்க. வந்துட்டோம். பஸ்ஸில் வந்து சேர்ந்து பசங்க எல்லாம் உள்ளே போய் டொயின்னு ட்ரெஸ் அவுத்து போட்டுட்டு படுத்துட்டாங்க. நாங்கள் சரி உங்ககிட்ட பேசிட்டு போய் படுக்கலாமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நாங்கள் இங்கே உட்காந்துட்டோம். ஓகேவா?
முத்து படுப்பாக, நான் படுக்கலை. நான் கொஞ்சம் நேரத்தில் நான் சமைக்க ஆரம்பிக்கணும். சமைச்சிட்டேன்னா சாயந்தரத்துக்கு அதுகளுக்கு வேணும்.
அங்கேருந்து கொஞ்சம் வேஸ்ட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அதோட ச- ச- சோத்துகளை வடித்து போட்டு கொட்டி கொடுத்துட்டேன்னா அது பொழப்பு ரெடி ஆயிரும். எங்களுக்கு ஏதாவது குழம்பு எப்படின்னா நேற்று வச்ச சாம்பார் இருக்குது, அதை அட்ஜஸ்ட் பண்ணி ஏதாவது ஒரு பொரியலை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருவேங்க.
போதும் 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 போதும்.
அதே முத்து சாப்பிட்டுக்குருவாங்க, பிரச்சனை கிடையாது. அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க, ஏக்கா ஜிமிக்கியை போடாமல் நீங்கள் இந்த தோடு போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஜிமிக்கி போட்டேங்க, ரெண்டு மூணு ஜோடி ஜிமிக்கி இருக்குது என்கிட்ட தோடு. இது அது வந்து காதை இழுக்குது. நான் சும்மா சாதாரணமாக சிம்பிளாக ஒன்று போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா காதை ரொம்ப இழுக்குது. இதை விட அது கொஞ்சம் வெயிட்டு கூட
காதை இழுத்து அந்த அந்த எப்படி சொல்றதுன்னா அந்த தோடு வந்து உள்ள போய் நிக்கிற அளவுக்கு இழுத்துக்குச்சு. அவ்வளவு பெரிய ஓட்டையாயிருச்சு.
இழுக்குது. அதனாலே பயந்துட்டு ரெண்டு பட்டன் போட்டு போட்டிருந்தேன். இதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பட்டன் போட்டு போட்டாலே நம்ம அங்கேருங்க கரெக்டாக நின்றுக்கிறது. இப்போ நம்ம எங்கே போகிறோம், எங்கேயும் போகல இல்லை, நீ எப்படி ரெண்டு மாதம் கழிச்சு ஊருக்கு போகும்போது நம்ம கண்டிப்பாக போடணும் ஜிமிக்கி. அப்போதைக்கு அங்கே இருக்கிற இருபது நாள் நம்ம கண்டினியூவாக போட்டுக்கிட்டு தான் இருக்க போகிறோம். அதனால தாங்க நான் அதை கழட்டிட்டேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு சொல்லக்கூடிய உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சொல்லுங்கக்கான்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இதில் என்னங்க சங்கடம், அதான் நான் சொல்லிட்டேன்.
<laughs>
வேற யாராவது ஏதாவது கேள்விகள் கேட்க வேண்டியது இருந்துச்சுன்னா கேளுங்க, கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம். ஓகேங்களா? ஓகே.
ம் சரி, நாங்க வந்துட்டோம், சாப்பிட்டுட்டோம்.
அப்போ அப்போ இன்னைக்கு ரம்ஜானோட என்ன ஸ்பெஷல் என்ன ஏதுங்கிறத எங்களோட சேர்ந்து நீங்களும் பார்த்துருப்பீங்க.
நீங்களும் நிறைய பேர் சாப்பிட்டுருப்பீங்க.
ஓகே, நாளைக்கு என்ன ஏதுங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க.
Okay, பாய்.
பாய்.
வணக்கம், பாய்.
<laughs>